ஏண்டி உடைச்சு சொல்ல வேண்டியதுதானே, உன்ன மாதிரியே உன் பொண்ணு ஓடி போயிட்டானே. இதுக்குதான் இதுக்குதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி டெல்லியில போய் படிச்சுட்டு வந்த பொண்ணெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வேணான்னு. அப்ப யாராவது என் பேச்ச கேட்டீங்களா? நல்ல வேளை சாமி, எங்க வீட்டு புள்ள தப்பிச்சுது. ஒரு ஓடுகாலி பிள்ளைக்கு எங்க வீட்டு பிள்ளைய கட்டி வைக்க பார்த்தாங்க. டெல்லியில படிச்சவ வேற எப்படி இருப்பா? அந்த புத்தி தான் அவளுக்கு வரும். ஏய், ஓடுகாலி பிள்ளைய பெத்துட்டு இந்த ரோஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இந்த பொழப்புக்கெல்லாம் தூக்கி போட்டு தொங்கி இருக்கலாம் நீங்க.
வீரபாண்டி, வீரபாண்டி, பாரோ, என் தங்கச்சி உன் பொண்ணை பத்தி தப்பா பேசினான்னு குடும்பமே குதியோ குதியும் குதிச்சிங்களே. இந்த அசிங்கத்தை எங்க போய் சொல்ல போறீங்க?
பா, கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா.
ஏல, என்ன பொறுமையா இருக்க சொல்ற? நீ தானே அவன் சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கணும். இப்போ என் தங்கச்சி சொன்னதெல்லாம் உண்மையாயி போச்சுல. டெல்லி பொண்ணு நம்ம வீட்டுக்கு வேண்டான்னு சொன்னா அவ சரியாதானே சொன்னா? பட்ட பகல்ல இப்படி ஒருத்தனை உரசிக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறா. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியாம இன்னும் என்னெல்லாம் நடந்திருக்கோ.
ஏய், வாய முடியா? இல்ல, வாய் இருந்தா என்ன வேணாலும் பேசுவியா? இப்ப இருக்கிற படிச்ச பொண்ணுங்க இயல்பா பழகுறது இது. இதுவே உன் கண்ணுக்கு தப்பா தெரிஞ்சா உன் கண்ணை கழுவிட்டு வா.
ஓஹோ, ஆ, இப்படி ஒருத்தங்கிட்ட கல்யாணம் பேசிட்டு இன்னொருத்தன் கூட கட்டி பிடிச்சு நிக்கிறத ரொம்ப இயல்பா பார்க்கணும்ல. ச்சே, எங்க எங்க உன் பையன்? அவனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பாரு. கொஞ்ச நாள்ல கல்யாணம், காலையில இருந்து பொண்ணை காணும், ஓடி போயிட்டா. இப்போ இது வேற. என்னத்தை தான் படிச்சாங்களோப்பா.
ஆதி மூலம் அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. என் பொண்ணை நீ கொஞ்ச நாள் தான் பாத்திருக்க, அவளை நான் பிறந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ நடத்தைய பத்தி பேசுறதுக்கு இங்க எவனுக்கும் அருகதை கிடையாது.
ஏன் உன் பையனும் தான் போயிருக்கான் அந்த ஆளை பாக்குறதுக்கு, அவனை கேட்க வேண்டியதானே என்னாச்சு என்னாச்சுன்னு? என் பொண்ணை பத்தி பேச முதல்ல நீ யாரியா? ஒரு போட்டோல ஒரு பையனோட நின்னுட்டான்னு இவ்வளவு குதி குதிக்கிற? ஏன் அண்ணன் தம்பிங்க கூட எல்லாம் உன் வீட்டு பொம்பளைங்க நிக்க மாட்டாங்களா? அப்ப என் பொண்ணும் அவனை அண்ணன் தம்பியா நினைச்சிருக்க கூடாதா? ஏன் நல்ல நண்பனா இருக்க கூடாதா? ஓடி போயிட்டான்னு உனக்கு எவையா சொன்னா? காலையில இருந்து என் பொண்ணு வீட்டுல இல்ல, அவ்வளவுதான். ராத்திரியே அவ வந்து என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தேன், போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்க மூஞ்செல்லாம் தூக்கிட்டு போய் எங்க வச்சுப்பீங்க? இவ்வளவு வார்த்தையை கொட்டுறீங்களே, இதெல்லாம் திருப்பி அள்ள முடியுமா உங்களால?
ஆமாயா, ஆமா. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன பொண்ணு ராத்திரி வரைக்கும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கு. அடடா, இப்படி ஒரு உலகமாக முட்டாள்தனத்தை நான் பார்த்ததே இல்லையா. கட்டி புடிச்சிட்டு நிக்கிறது அண்ணன் தங்கச்சியா? உன் பொண்ணு ஓடி போகல, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா. ச்சே, முழு பூசணிக்காவ சோத்துல மறைக்கிறத பார்த்திருக்கேயா, ஆனா பருக்கையிலே பூசணிக்காவ மறைக்கிறத இப்பதாயா பாக்குறேன்.
ஏய், உன் கற்பனைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இப்பவே என் பொண்ணை பத்தி சந்தேகப்படுற, உன் வீட்டுக்கு எப்படி அவளை நம்பி அனுப்புறது?
அத நான் கேட்கணுமியா? ஆ, கல்யாணம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமே இந்த ஆட்டம் ஆடுறாளே, முன்னெல்லாம் எப்படி இருந்தாலோ.
இந்த பார், கொள்ளக்காரனா கதை என்ன? என் பொண்ணை கட்டுற தகுதி உன் குடும்பத்துக்கு இல்லையா? இந்த கல்யாணம் நடக்காதியா?
சரவணா கேட்டியா? இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளை வர்றதுக்கு தகுதியே கிடையாதுப்பா.
யோ போயாவில்ல,
மாமா
பொண்ணை சரியா வளர்க்கலன்னா கோவம் வரும். இப்ப தெரியுதுல்ல? இப்படிதான்
எல்லாம் எங்களுக்கு தெரியும், போவில்ல.
மாமா,
தெரிஞ்சா ஒழுங்கா பொண்ணை வளர்க்கணும். இல்லைன்னா என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
ஐயோ அப்பா அப்பா நீங்க வாங்கப்பா, போங்க போங்கப்பா.
உனக்கு என்னமோ கோவம் வருது, விடு சரவணா. இன்னும் பேசுறான். இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எனக்கு அப்பவே தெரியும் மாமா, அந்த பிரியா டெல்லியில எங்கேயோ மோசமான இடத்துக்குலாம் போயிட்டு வருவாளாம். நல்ல வேலை சரவண மாமா கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சு போச்சு.
ஏய், வயசுக்கு தகுந்த பேச்ச பேசு.
ஒருத்தரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கிற.
எல்லாம் எனக்கு தெரியும் அத்த. பிரியா ஃபேஸ்புக்ல போட்டோஸ் எல்லாம் பார்த்தனே. நிறைய பசங்களோட கண்ட இடத்துல கைய போட்டு நிக்கிறது. ஏன் இப்ப பாத்தீங்களா? அந்த மாதிரி நிறைய பேரோட கட்டி புடிச்சிட்டு நிக்கிறாங்க.
ம்,
பார்க்கவே அருவருப்பா இருக்கு. நான் வேணா போன்ல காட்டவா? இருங்க.
அது எதுக்கு பார்த்துக்கிட்டு? அதை பார்த்தா நமக்கு தான் பிபி வரும். எவனோ ஒருத்தன் கட்டி பிடிச்சு நிக்கிறான், அதை கண்ணால வேற பார்த்தாச்சு. இதுக்கு மேல என் மருமகன் நல்லவனு என்னால போர்டு போட்டுலாம் சுத்திட்டு இருக்க முடியாது.
உங்களை யார் போர்டு போட்டு சுத்திக்கிட்டு இருக்க சொன்னது? ஒண்ணு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறது, இல்லைன்னா தரையில தூக்கி போட்டு மிதிக்கிறது. இதே நம்ம பிள்ளைய பத்தி யாராச்சும் சொன்னா நீங்க நம்புவீளா? எதுங்க முழுசா தெரியாத ஒரு விஷயத்தை பெருசுப்படுத்துறீங்க?
ஏய், என் புள்ளைய நான் அப்படி வளர்க்கல. ம், என் மவ தங்கம். நான் சொல்ற ஒரு வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நான் யார சொல்றேன்னு அவனுக்கு கழுத்தை நீட்டுவாள தவிர இப்படி கழுத மாதிரி ஊரை சுத்திட்டு இருக்க மாட்டா.
ஏங்க, எத்தனை டிவிலையும் படத்துலயும் காட்டுறாங்க, சின்ன வயசு பசங்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சிநேகமா கட்டி பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி தானே இதுவும். பிரியா டெல்லியில படிச்ச பிள்ளைங்க, அவளுக்கு இதெல்லாம் தப்பா தெரியாது. அவளுக்கு தப்புன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா இப்படி செய்ய மாட்டாங்க.
நீ என்ன அவளுக்கு வக்காலத்து வாங்குற? இதோ நிக்கிறாள் அரசி, அவளுக்கும் பிரியா வயசுதான். நீ சொன்ன மாதிரி இந்த காலத்து புள்ளதான். இந்த வீட்டுல ஒழுங்கா இல்ல, புள்ளைய வளர்க்குற வளர்ப்புல இருக்கு.
ஏங்க, ஒரு தடவை பிரியா அவளை பத்தி தப்பா எழுதி நமக்கு அனுப்புனா, இனிமே இந்த மாதிரி யாராச்சும் தப்பா சொன்னாங்கன்னா நம்பாதீங்கன்னு சொன்னால, எதுக்கு அதுக்கப்புறம் இத ஒரு பெரிய விஷயமாக்குறிய?
இதெல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் அவ வேணும்னே பேசி பார்த்திருப்பா.
இருக்கும் மாமா, இருக்கும்.
ஏய், உனக்கு என்னங்க?
ம்
போ, போய் படி.
ம்
ஆ, அரசி, அங்க மாத்திரை இருக்கு, அது கொண்டு போய் தாத்தாட்ட கொடு.
ம் ம் சரிங்க அத்தா.
ஏலே சரவணா,
அப்பா
இனிமே நீ இங்க இருக்க வேண்டாம். உடனே பிளைட்டை பிடிச்சி சிங்கப்பூர் கிளம்பு.
ஏங்க சும்மா அவசரத்துக்கு ஏதாச்சும் பேசாதீங்க. ஊர்ல இருக்கிறவங்க பேசுறதுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைய நீங்களே தப்பா பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. சும்மா ஏதாச்சும் தேவையில்லாம பேசாதீங்க, அப்புறமா ரொம்ப வருத்தப்படுவீங்க.
இப்ப என்ன, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேனா? இல்ல இல்ல, இன்னும் முப்பது நாளைக்கு யாரும் சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்க.
மாமா, மேல தாத்தாவை காணோம்.
ஏய், என்ன சொல்ற? உள்ள போய் நல்லா தேடி பாரு. போ.
ஐயோ, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், காணோம்.
ஏய், என் சரவணா, தாத்தாக்கு போன் போடு.
ஆ பா. ஆ சரி,
நீ ஒழுங்கா பாத்தியா?
ம், பார்த்துட்டேன்.
வெளியே உட்காந்துருக்காளான்னு பாரு.
எடுக்க மாட்டேங்கிறாருப்பா.
எடுக்க மாட்டேங்கிறாரா? ம். ஹலோ,
அண்ணே, வர வழியில உங்க அப்பா மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோண்ணே.
அப்படியா? சரி, நான் இப்போ உடனே கிளம்பி வரேன் வரேன்.
ஆ சரிண்ணே.
என்னங்க ஆச்சு?
ஆ, எல்லாம் உங்களை சொல்லணும். வீட்டில் யாரு வர்றாங்க யாரு போறாங்கன்னு தெரிஞ்சுக்க பொம்பளைங்க என்ன இருக்கீங்க? அப்பா எங்கேயோ ரோட்ல மயங்கி விழுந்து யாரோ அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஐயோ
சரவணா வாழ,
ஆ வாங்கப்பா.
அங்கதான் இருக்கணும். அப்பா, டாக்டர் என்னாச்சு?
மாமா, என்னாச்சு மாமா?
வயசாயிடுச்சு, வேற என்ன சொல்ல. மண்டைய புழக்கிற வெயில்ல கொடை கூட இல்லாம வெளியில போயிருக்காரு. அதுல மயங்கி விழுந்துட்டாரு, மத்தபடி எதுவும் இல்ல.
ஓ,
அந்த பொண்ணு தான் உங்க அப்பா கொண்டு வந்து இங்க சேர்த்தாங்க. இவங்க ரொம்ப பதறி போயிட்டாங்க. சரி, வெளியில போக விடாம பாத்துக்குங்க. நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி டாக்டர்.
ம்.
பிரியா, நீ எங்க பார்த்த?
இல்லத்த, நான் மீராவை அவர் ரிலேஷன் வீட்டில் ட்ராப் பண்ண போயிருந்தேன். வர வழியில பலவேஷம் தாத்தா நடந்து போயிட்டு இருந்தாரு. தாத்தா, ஐயோ தாத்தா, தாத்தா என்னாச்சு? அண்ணா கொஞ்சம் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரீங்களா ப்ளீஸ்?
ஐயா என்னாச்சு? ஆ ஆ சரிம்மா, அந்த கூட்டு வரேன்.
தாத்தா, தாத்தா என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துட்டோம். நீங்க எல்லாரும் கால் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் மொபைலை சைலண்ட்ல வச்சிருந்தேனா அதை அப்படியே மறந்துட்டேன். இப்பதான் எடுத்து பார்த்தா நாற்பத்தஞ்சு மிஸ்டு கால். சரி பண்ணலான்னு பார்த்தா சார்ஜ் போயிடுச்சு. அதான் நர்ஸ் கிட்ட சார்ஜர் வாங்கி போட்டு இப்பதான் அப்பாக்கும் அம்மாக்கும் பேசினேன்.
பிரியா, இப்ப மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்குதுன்னா அதுக்கு நீதாம்மா காரணம். நீ மட்டும் அந்த நேரத்துல அங்க இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு எங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியல.
Thanks Priya.
நீயுமா?
பிரியா மன்னிச்சிருமா.
ஐயோ மாமா, என்னாச்சு மாமா? நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு.
இல்லம்மா, நான் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்கறத தவிர வேற வழி தெரியலம்மா.
இப்போ என்னாச்சுன்னு இப்படி பேசுறீங்க, எனக்கு புரியல மாமா.
நாங்க அப்படி பண்ணிருக்க கூடாது.
அத்தை, தயவு செஞ்சு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா ப்ளீஸ்? நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் உன் வீட்டுக்கு போயிருந்தோம்.
இல்ல பிரியா எங்கன்னு கேட்டேன்.
பிரியாவை காலையில இருந்து காணோங்க.
என்னது காணாமா?
ஏண்டி உடைச்சு சொல்ல வேண்டியதுதானே? உன்ன மாதிரியே உன் பொண்ணு ஓடி போயிட்டானே. நல்ல வேளை சாமி, எங்க வீட்டு புள்ள தப்பிச்சுது. ஒரு ஓடுகாலி பிள்ளைக்கு எங்க வீட்டு பிள்ளைய கட்டி வைக்க பார்த்தாங்க. டெல்லியில படிச்சவ வேற எப்படி இருப்பா? அந்த புத்தி தான் அவளுக்கு வரும். ஏய், ஓடுகாலி பிள்ளைய பெத்துட்டு இந்த ரோஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஐயோ ராணி,
சே, இந்த பொழப்புக்கெல்லாம் தூக்கி போட்டு தொங்கி இருக்கலாம் நீங்க.
வீரபாண்டி, இந்த அசிங்கத்தை எங்க போய் சொல்ல போறீங்க? இப்போ என் தங்கச்சி சொன்னதெல்லாம் உண்மையாயி போச்சுல.
என் பொண்ணை கட்டுற தகுதி உன் குடும்பத்துக்கு இல்லையா? இந்த கல்யாணமே நடக்காதியா?
பிரியா, உன்னை காணும்னு சொன்னதும் எனக்கு கோபம் கண்ணை மறைச்சிருச்சு. பிரியா, உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு தைரியம் இல்லம்மா. என்ன மன்னிச்சிருமா பிரியா.
என்ன மாமா நீங்க என்கிட்டலாம் போய்? அத்தை சொல்லுங்க அத்தை.
Hello.
Hey hello. நம்ம என்ன நினைச்சாலும் என்ன நமக்கு நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும்ன்றது சரியா இருக்கு பாத்தியா?
சரி, இப்போ என்ன நடக்க போகுது?
என்ன நடக்க போதா? கேட்டல்ல எங்க அப்பா என்ன சொன்னாருன்னு. கல்யாணம் இல்லையாம். எங்க அப்பா என்ன நீ டெல்லிக்கு கிளம்பி போறதுன்னா போமா, நான் பாத்துக்கிறேன்னு வேற சொல்லிட்டாரு.
சூப்பர். அப்போ நானும் சிங்கப்பூர் கிளம்பி போயிட போகிறேன்.
என்னென்னமோ பிளான் பண்ணோம், ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சா பாத்தியா? கடைசியில நம்ம தாத்தா மயங்கி விழுந்துதான் இந்த கல்யாணம் நடக்காம போகணும்னு இருக்கு.
சரி, டெல்லி போய் என்ன பிளானு?
ஏன் பிளான் விடு, உனக்கு என்ன பிளான் சொல்லு. எவ்வளோ நாள் கழிச்சு உன் லவ்வரை பார்க்க போற? சரி, அவகிட்ட சொன்னியா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம்?
எந்த மாதிரி அவளுக்கு தெரியாது. நமக்கு நிச்சயம் ஆனதும் தெரியாது, கல்யாணம் நின்னதும் தெரியாது.
அட பாவி, ஏதாவது ஒன்னாவது சொல்லலடா. ஒருவேளை நமக்கு கல்யாணம் நடந்திருந்தா என்ன பண்ணுவ?
ம் தெரியாது.
ம், செம்ம கூலா ஒரு பதில். நல்ல வேளை நான் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லடா, இல்லாட்டி
அதெல்லாம் எதுக்கு அவகிட்ட சொல்லணும்? நம்ம தான் இவ்வளோ டென்ஷனாக இருக்கோம்னா அவளையும் டென்ஷன் படுத்தணும். பாவம், அவ்வளோ ஜாலியாக இருக்கட்டும்.
அப்ப நீ இந்த காதல் மன்னன்லாம் இல்ல. ம்
சரி, உன் பிளான் என்ன முதல்ல அதை சொல்லு.
ம் எனக்கு என்ன, உனக்கு தான் தெரியுமே. போனோன்னு என்னோட ப்ரோக்ராம் ஹெட் கேபின்ல போய் உட்காந்துக்கிட்டு அடுத்து என்னென்ன ஷோ பண்ணலான்னு நானே பிளான் பண்ணிக்கிட்டு அப்புறம் முதல் வேலையா லண்டன் போக போறேன். அங்க போய் நல்லா ஊர் சுத்திட்டு ஒரு செம்ம ஷோ ஒன்று அங்கேயே ஷூட் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஒரு ஊரா போய் ஒரு டிராவல் ஷோ பண்ண வேண்டியதுதான். டச்.
இதெல்லாம் நடக்குமா நடக்காதுன்னு உனக்கே சந்தேகமா இருக்கோ?
அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அப்படியே சிங்கப்பூர் வரதா இருக்கேன். உன் கேர்ள் ஃப்ரெண்ட் எனக்கு இன்ட்ரோ கொடு.
கொடுத்துருவோம்.
சரி, எப்படியா டிக்கெட் புக் பண்ண போற? ஆமா, நீ என் கூட டெல்லிக்கு வந்துட்டு போக கூடாது? என் கூட டூ டேஸ் இருக்கலாம்ல. வேற பிரியாவை பாப்ப.
இதுக்கே பார்க்க முடியல.
இந்த சந்தோஷமான விஷயத்த செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்தேன். வேணும்னா விடு, ஊ லாஸ்.
சரி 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 வர வர வர.
சரி, அப்போ நீ பார்த்துட்டு சொல்லு. Will fly together.
Sure, bye.
என்னங்க சாப்பிட வரலையா?
எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடு.
வீட்ல எல்லாரும் சாப்பிட்டாங்க, நம்ம மட்டும்தான் இன்னும் சாப்பிடல.
அதான் பசிக்கலன்னு சொல்றேன்ல, நீ போய் சாப்பிடு.
அது எப்படி பசிக்காம இருக்கும்? என்னாச்சு உங்களுக்கு? உடம்புக்கு எதுவும் சோகம் இல்லையோ?
ம், உடம்புலாம் நல்லா தான் இருக்கு, மனசு தான் சரியில்லை.
ஏங்க இப்படி நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படிங்க?
என் மருமக அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு இந்த மூளைக்கு எப்படி தோணாம போச்சு?
என்னங்க நீங்க என்னங்க பண்ணுவிய? உங்களுக்கு இருக்கிற ஆயிரம் பிரச்சனையில திடீர்னு வந்து ஒருத்தர் சொன்னதும் எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு கூட தெரியாம நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. ஏதோ உங்க தங்கச்சி வீட்டுல தப்பா நினைச்சு இந்த கல்யாணம் வேண்டான்னு நிறுத்தியிருந்தா நீங்க வருத்தப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். அவங்களே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு பெருந்தன்மையா விட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறமும் என்னங்க?
எனக்கு மனசு வேதனையா இருக்கு. நான் பேசின பேச்செல்லாம் மனசுல வச்சுக்காம என்ன அவ புரிஞ்சுக்கிட்டு எனக்காக ஒன்று பண்றாங்கல்ல, அது ஏன் எனக்கு நிதானமா யோசிக்க வரல? எனக்கு என்ன என்ன நினைச்சாலே வெறுப்பா இருக்கு.
ஏங்க சும்மா இருங்க. நீங்களே இப்படி சொன்னா அப்புறம் நாங்களாம் எங்கிட்டுங்க போறது?
எனக்கு இது போதாது. நான் பண்ண தப்புக்கு எனக்கு தண்டனை கிடைக்கணும்.
ஐயோ என்னங்க நீங்க?
என்ன ஏதுன்னு விசாரிக்காம ஒரு நல்ல பொண்ணை வீடு ஏறி கோவப்பட்டு அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கேன். நாச்சியா, என்ன அமைதியா இருக்க?
இப்ப நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க போறதில்ல. நீங்களே ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க.
என்னென்ன முடிவு எடுக்க சொல்ற? மனசுக்குள்ள குடஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு பேச்சை காலையில பேசிட்டு இனி கூச்செல்லாம் எப்படி சோத்துல கை வைக்க முடியும்?
ஆனா நான் ஒன்னும் சொல்லலையே. என்னன்னு கேட்டா என்னைய வேற திட்டுறியே.
ஆ சரி, நீ போய் சாப்பிட்டு படு.
ம் எனக்கு வேணாம். நீங்க எப்ப சாப்பிட வரீங்களோ அப்ப என்ன எழுப்புங்க. உங்களுக்கு பரிமாறிட்டு நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்.
உனக்கு பசிச்சா நீ சாப்பிட வேண்டியதானே?
நல்லா இருக்கே. இத்தனை வருஷம் நான் எப்ப சாப்பிட்டிருக்கேன் உங்களை விட்டுட்டு? அதென்ன இன்னைக்கு மட்டும் புதுசா? நீங்க முழுசா வருத்தப்பட்டு முடிச்சிட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம்.
இவ ஒருத்தி இருக்கிற கோவத்தெல்லாம் சோத்து மேலதான் காட்டுவா.
யாரு, நானா இல்ல நீங்களா? நீங்க தான் எதையோ தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க.
ஏங்க பசிக்குதுங்க, வாங்க சாப்பிடலாம்.